திமுக தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகித்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தனி தொகுதி மற்றும் ஒரு பொது தொகுதி ஒதுக்க வேண்டும் என தனது நிபந்தனையை திமுக தொகுதி பங்கீட்டு குழுவிடம் ஏற்கனவே கூறியிருந்தது. ஆனால் 2 தனி தொகுதிகளை மட்டுமே ஒதுக்க முடியும் என திமுக தரப்பு கராராக தெரிவித்ததாக அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இத்தகைய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு திமுக அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி இன்று சென்னை திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. விசிகவுடன் தொகுதி பங்கீடு உடன்பாடு ஏற்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்ற நம்பிக்கையில் திமுக தலைவர் MK.STALIN இன்று அறிவாலயம் வந்திருந்தார். ஆனால் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது என காரணம் காட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் திமுகவுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை புறக்கணித்துள்ளார். திருமாவளவனின் இந்த நடவடிக்கை திமுக தலைமையிலான கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. சலசலப்புக்கு மத்தியில் இன்று மாலை திமுகவுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் என்கின்ற தகவல் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.